இன்னும் அதிர்ச்சியிலிருந்து நாங்கள் மீளவில்லை. குறிப்பாக எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஒரு இழப்பு, தமிழ் சமுதாயத்திற்கு இழப்பு, தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கிறேன். காரணம், நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அடக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் இந்த மக்களுக்கு முன்னேற்றம் இல்லை. இவர்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரம் வர வேண்டும். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட அடக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் அரசியலில் ஒன்று சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்று இருபது ஆண்டுகளாக சொல்லி வருகின்றார் ஆம்ஸ்ட்ராங். சமீபத்தில் கூட நானும் அவரும் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில கலந்த நேரத்தில் மருத்துவர் ஐயாவை பற்றியும் அவருடைய சிந்தனைகளை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் தெளிவாக அந்த கூட்டத்திலே பேசியிருக்கின்றார். அதில் மட்டுமல்ல, பல தருணங்களில் இது போன்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அவருடைய மறைவு, மீண்டும் சொல்கின்றேன், தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன். காரணம், ஒரு சில சமூக நீதியை வைத்து அரசியல் செய்து கொண்டு வாக்குகளை பெறுகின்றார்கள். ஆனால் உண்மையான சமூக நீதி, அடக்கப்பட்ட மக்கள் அவர்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். கல்வியிலே, வேலைவாய்ப்பிலே, பொருளாதாரத்திலே, இன்னும் சொல்ல போனால் ஆட்சி அதிகாரம் வேண்டும். அந்த வகையில நிச்சயமாக அவருடைய கனவை அவருடைய கனவு இந்த அடித்தளத்தில் உள்ள மக்கள் ஆட்சி வர வேண்டும், அதன் அதன் மூலமாக வளர்ச்சி அடைய வேண்டும், தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய செய்கின்ற ஒரு சூழல். பல முறை சொல்லியிருக்கின்றார், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்கள் இரண்டு இருக்கிறது. ஒன்று பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னியர் சமுதாயம். இந்த இரு சமுதாயங்களும் எண்ணிக்கையில் பார்த்தால் என்றால் நாற்பது விழுக்காடு இருக்கிறது. ஆனால் ஆட்சி அதிகாரமோ வளர்ச்சியோ கல்வியோ வேலைவாய்ப்போ மிக தாழ்ந்து இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து முன்னுக்கு வர வேண்டும் என்று, உண்மையான சமூக நீதி பெற வேண்டும் என்று நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர் சொல்லியிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நிச்சயமாக மக்கள் மனதிலே ஆழமான ஒரு கருத்தாக இருக்கிறது. அதை நிலைநாட்டுகின்ற வகையிலே உண்மையான சமூக நீதிக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடுபடுவோம்.
அவரோட
அவர் அவருடைய கொடூரமான கொலை எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. இதற்கு முழு விசாரணை நடத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். இதற்கு யார் பின்னணியில் இருக்கின்றார்கள், யார் ஏவி விட்டார்கள், இதற்கு என்ன யார் காரணம், இது போன்ற சம்பவங்கள் இதற்கு பிறகு நடக்க நடக்கக்கூடாது.
தமிழ்நாடு காவல்துறை இருக்கின்றார்கள். ஆனால் அவர் முழுமையான விசாரணை கொண்டு வருவார்களா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அவர்கள் மீது, தமிழ்நாடு காவல்துறை மீது எனக்கு மரியாதை இருக்கிறது. ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு எனக்கு நம்பிக்கை இல்லை. கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவம் அறுபத்தி ஏழு பேர் மரணம் மரணம் அடைந்தார்கள் கள்ளச்சாராயத்தினால். அதில் சிபிசிஐடி விசாரணை நடத்தி ஒன்றும் வரப்போவது கிடையாது. அதில் அரசியல் புள்ளிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அதில் அந்த கள்ளச்சாராய விற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள். அந்த முழுமையான உண்மை வெளிவர வேண்டும். அதே போன்று இதில் இந்த சம்பவத்தில் முழுமையான உண்மைகள் வெளிவர வேண்டும். அதே போன்று இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை வேரோடு அழு அறுக்க வேண்டும். முதலமைச்சருக்கு கீழ் இருக்கிறது காவல்துறை. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பார்த்தீர்கள் என்றால் கடந்த மாதம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலை செய்யப்படுகிறார். ஒரு ஏழு நாட்களுக்கு முன்பு சேலத்திலே அதிமுக முக்கிய பிரமுகர் கொலை செய்யப்படுகிறார். நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறார். நேற்று பாட்டாளி கட்சியினுடைய நிர்வாகி கடலூர் மாவட்டத்தில் வெட்டப்படுகிறார்கள். இது தொடர்ந்து அன்றாடம் நடக்கின்ற சம்பவங்கள் நாம் கடந்துவிட முடியாது. காரணம், இது முதலமைச்சர் கீழ் இயங்குகின்ற காவல்துறை. புதிதாக சென்னைக்கு ஒரு புதிய காவல்துறை ஆணையர் கமிஷனர் நியமனம் செய்திருக்கிறார் அருண். கொஞ்சம் நாள் கொடுக்கலாம். நிச்சயமாக அவர் உணர்வுபூர்வமாக அந்த வேலையை செய்ய வேண்டும். பொதுமக்கள் இன்று பீதியில் இருக்கின்றார்கள். அந்த பீதியை போக்க வேண்டும். மீண்டும் நான் சொல்கின்றேன், இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும். ஒழித்தால்தான் இது போன்ற மரணங்கள், கொடூரமான கொலைகள் நடக்காது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பயம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி யாராவது செய்தார்கள் என்றால் ஒன்று ஒரு ரெண்டு மாதத்துல வந்து நீதிமன்றங்கள் அவர்களுக்கு மரண தண்டனை, தூக்கு தண்டனை கொடுக்கும். கொடுத்தால்தான் அந்த பயம் இருக்கும். இல்லைன்னா ஏதோ கொலை பண்றாங்க, போறாங்க, ஆறு மாதத்துக்குள்ள வெளியில வராங்க, திருப்பி இந்த சம்பவம் நடக்கிறது. கொலை செஞ்சது வேற யாரோ, ஆனா சரண்டர் அடைந்தது வேற யாரோ. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது இன்னொன்னு ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்லணும். உளவுத்துறை, தமிழ்நாட்டு உளவுத்துறை இந்த இருபது நாட்களாக தமிழ்நாட்டினுடைய மொத்த உளவுத்துறை வந்து விக்கிரவாண்டி தொகுதியில இருந்திருக்கிறாங்க. அங்க ஒவ்வொரு கிராமத்திலும் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க உளவுத்துறையில. அதுதான் அவங்க வேலையா? இங்க இருக்கிற தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கை பார்க்கணும், பெரிய தலைவர்களுடைய உயிர் பாதுகாப்பு அவங்களாம் கொடுக்கணும், யாருக்கு அச்சுறுத்தல் இருக்கு எல்லாமே கண்டறியணும். அதை விட்டுட்டு எந்த கிராமத்துல விக்கிரவாண்டி தொகுதியில் எந்தெந்த கிராமத்துல எந்த ஓட்டு அவங்களுக்கு வரும், எந்த ஓட்டு வராது, எப்படி அது வாங்கலாம், யார் கொடுத்த காசு கொடுத்தா அதை போகலாம், இதுதான் உளவுத்துறை வேலையா?
என்னை பொறுத்த வரைக்கும் அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு நான் சொல்றேன். நான் உண்மையிலே நீங்க வேலை செய்யுங்க, உண்மையா இருங்க, உங்க தொழிலுக்கு உண்மையா இருங்க. தமிழ்நாடு காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானது. இன்னைக்கும் நான் அதை நம்புறேன், நான் நம்புறேன் நான் அந்த நம்பிக்கை போயிட்டு இருக்குது எனக்கு. நல்ல நேர்மையான காவல் அதிகாரிகள் நல்ல பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்கள நியமனம் பண்ணுங்க, நல்லா கொடுங்க, பொறுப்பு கொடுங்க, சுதந்திரத்தை கொடுங்க, இண்டிபெண்டன்சி கொடுங்க அவங்களுக்கு. அதனால இது போன்ற இன்னொரு சம்பவம் யாருக்குமே நடக்கக்கூடாது. சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தப்படணும், மக்கள் வந்து பாதுகாப்பு இருக்கணும், மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். இதுதான் எங்களுடைய இன்றைய கோரிக்கையா.
தமிழ்நாடு முதலமைச்சர் இங்க நேர்ல வந்து பார்த்திருக்காரு.
சிபிஐ சிபிஐ விசாரணைக்கு பாஜக தான் நேர்ல வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்ன்றது பாஜக நேர்ல வந்து மத்திய உள்துறை அமைச்சரை வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ நீங்க நேரடியாக அதில் சொல்லி, ஏன்னா திமுக கூட்டணியில இருக்கிறவங்களே சிபிசிஐடி விசாரணை ஓகே அப்படின்னு தான் பேசுறாங்க. ஸோ மத்தியில நீங்க ஏதாவது பேசி
அதாவது இதை நான் அரசியலாக்க விரும்பலை. நான் இந்த ஒரு துயரமான ஒரு சம்பவம் இருக்கு, இது எங்களுக்கு என்னன்னா உண்மையை வெளியில வரணும், உண்மையை வெளியில வரணும். இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்றாரு. அதுக்கு நானும் வந்து உடந்தையா இருக்க, எனக்கும் நாங்களும் விரும்புறோம், சிபிஐ விசாரணை நடத்தணும்னு நாங்களும் சொல்றோம். அதே திருமாவளவன் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில நடந்த அறுபத்தி ஏழு பேர் அங்கே இறந்திருக்கிறாங்க. அந்த அறுபத்தி ஏழு பேர்ல அறுபது பேர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். ஆனா அப்ப வந்து சிபிஐ என்கொயரி வேண்டான்னு திருமாவளவன் சொல்றாரு. அப்ப அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயம். நியாயம் நியாயம் தான். அதுக்கும் உண்மை வெளியில வரணும். இவ்வளவு பேர் இறந்திருக்கிறாங்க, இதுக்கும் உண்மை வெளியில வரணும்.
தலைவா லைட்டாக போயிடும்.
அதனாலதான் எங்களுக்கு ஏன் சிபிஐ தமிழ்நாடு காவல்துறை மீது என்னன்னா மரியாதை இருக்குது, நம்பிக்கை இல்லை. நம்பிக்கைன்னா இதுல யார் யார் உடந்தையா இருக்கிறாங்க, அரசியல் பிரமுகர்கள் முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க யார் யார் உடந்தையா இருக்கிறாங்க, இதெல்லாம் வெளியில வரணும்னா உண்மையான சிபிஐ விசாரணை நடந்தாதான் தெரியும்.
முதலமைச்சரே நேரடியாக இன்னைக்கு வந்து பார்த்திருக்கிறாரு, உத்தரவாதமும் கொடுத்திருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு கீழ் இயங்குகின்ற காவல்துறை சட்டம் ஒழுங்கு அவர் தான் பொறுப்பு. அதுல ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த ஒரு மாதத்துல கிட்டத்தட்ட நூறு நூற்றுக்கு மேலான கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இதுக்கெல்லாம் இந்த கொலைகளுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு, ஒரு பக்கம் மது, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம், இன்னொரு பக்கம் சந்துக்கடை, இன்னொரு பக்கம் கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், அபின் எல்லாமே போதைப் பொருட்கள் சரளமா கிடைச்சிட்டு இருக்கு. அமெரிக்கால என்ன போதைப் பொருள் இருக்கோ இங்க தமிழ்நாட்டுல கிடைக்குது. அப்ப யாரு காரணம் இதுக்கெல்லாம்? யாருக்கு பொறுப்பு எடுத்துக்கணும் இதெல்லாம்?
அத
டாஸ்மாக் கடை ஐயாயிரம் தான் இருக்கு தமிழ்நாட்டுல, சந்து கடை இருபத்தாயிரம் சந்து கடை இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் தமிழ்நாட்டுல மது கிடைக்குது. கள்ளச்சாராயம் நேற்று கூட பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் ஒரு இறந்திருக்கிறார். ஒரு ஆறு பேர் அனுமதிப்பட்டிருக்காங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க மருத்துவமனையில். அதை மூடி மறைச்சிட்டு இருக்கிறாங்க.
நேற்று நடைபெற்றது.
நேற்று நேற்று நடந்த சம்பவம்
சார், இதுல ஆருத்ரா இந்த நிறுவனத்தின் மூலியமா தான் இந்த பிரச்சனை, இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு
சார் கூட்டே.
அது எனக்கு அந்த அளவுக்கு தெரியும்.
சொல்லப்படுது.
அதெல்லாம்
இப்ப இதுல வந்து பாஜக தரப்புல இருக்கக்கூடிய நபர்களும் இதுல வந்து கருத்து.
யாரு இதுல ஈடுபட்டிருக்காங்களோ நிச்சயமா அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்க வேண்டும். இதுல வந்து அதுக்காக தான் இது சிபிஐ விசாரணை நடந்தாதான் முழுமையா வரணும். விசாரிக்கட்டும், காவல் தமிழ்நாடும் விசாரிக்கட்டும், ஒன்றும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆரம்பகட்ட விசாரணை இருக்கு. ஆனா முழுமையா சிபிஐ தான். ஏன்னா இது வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், இது ஒரு முழு முழுமையான விசாரணை நடத்து. ஏன் நான் சொல்றேன்னா, இதுக்கு பிறகு இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, தடுக்கணும். அதுக்காகத்தான் முழுமையா விசாரணை நடந்தாதான் இதை தடுக்கலாம். பிற்காலத்துல வருகின்ற இது போன்ற ஏதாவது நிகழ்வுகளை தடுக்கலாம்.
சார், தொடர்ச்சியா தலைவர்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற,
சார், தொடர்ச்சியா இந்த
எது
ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு சார்? அந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் வருதா?
இருக்கு. என்ன ஆச்சு, பொது வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கிறோம், இவ்வளவு காலமா ஈடுபட்டு இருக்கோம், இருபத்தி ஆறு வருஷமா இருக்கிறோம். நம்ம நிச்சயமா அச்சுறுத்தல்லாம் இருக்கு. காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இது போன்ற உளவுத்துறை சார்ந்த அவங்களுடைய விசாரணை எல்லாம் முக்கியமானதான் நான் பாக்குறேன். நான் யாருக்கு அச்சுறுத்தல் அதிகமா இருக்கு, அவங்களுக்கு பாதுகாப்பு கூடுதலா கொடுக்கணும், இதெல்லாம் வந்து இருக்கணும். நான் வந்து தலைவர்களுக்கு மட்டும் நான் சொல்லல, தமிழக மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், ஒரு பயம் இல்லாம மக்கள் வாழணும், அதான் எங்களுடைய நோக்கம்.
சார், இந்த
சார், இப்ப புதிதாக வந்து வந்திருக்கக்கூடிய கமிஷனர் அவருக்கு அவகாசம் கொடுத்த பிறகு எப்படி இந்த விசாரணைக்கு அடுத்தபடியாக தான் இந்த சிபிஐ இது பண்ற மாதிரி
இல்ல, அதாவது அது வந்து இதுக்கு முன்பு இருந்த ஆணையர் வந்து அதுக்கு விசாரணை தொடங்கியிருக்கிறார். அது விசாரணை என்பது தொடர்ச்சி தான், தலைமை மாறி இருக்கலாம், விசாரணை தொடர்ச்சியா இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு வந்து மீண்டும் சொல்றேன் நான், அந்த ஒரு நம்பிக்கை தன்மை வந்து வரணும்னா முழுமையா சிபிஐ விசாரணை நடந்தால் நம்பிக்கை.
இப்போ
சார்?
சார் இந்த கொலையில இது வரைக்கும் எட்டு
பாஜக வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, நேரடியாக டெல்லி போய் அமித்ஷா சந்திக்கிறாங்க. பாமக சார்பில் இந்த மாதிரி சந்திப்பாங்க.
தேவைப்பட்ட எல்லாம் சேர்ந்து தேவை போறதுன்னா நாங்க கோரிக்கை வைப்போம். அதுல என்ன இருக்குது? என்னுடைய வெளிப்படையா நாங்க சொல்ற கோரிக்கை நிச்சயமா சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் நவுருப்பா, சொன்னால் மதிப்பேன். அவருக்கு அடுத்து போயிட்டு
இந்த
அவர் பேஜ்
வந்துட்டீங்களா?
சம்பவத்தை மட்டும் இல்ல, கள்ளக்குறிச்சி
ம் அவர் பேஜ்
இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நான் மதிக்கல.
உடைய அந்த அறுபத்தி ஏழு பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. அந்த சம்பவத்துக்கும் சிபிஐ
சும்மா தான் நினைக்கிறேன், கொஞ்சம் நவுற
சும்மா இல்லைங்க, சும்மாலாம் இல்ல.
விசாரணை வேணும். ஏன்னா அது மூன்று மாநில பிரச்சனையா இருக்கு.
என்ன அவரெல்லாம் இருக்காரு, அவரெல்லாம் எடுத்துட்டு போய் கம்முன்னு கொஞ்சம் நவுந்தாங்க.
அந்த சம்பவம் வந்து அதுல வந்து உயர்ந்த உயர்துறை உயர் காவல்துறை அதிகாரிகள் அது சம்பந்தப்பட்டிருக்காங்க, ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் அது சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க.
நான் கை வலிக்கு பிடிச்சிட்டு இருக்கேன்.
அப்போ இதுல வந்து காவல் தமிழ்நாட்டு காவல்துறை அதை விசாரணை பண்ணா அது முழுமையா வெளில வர செய்தி வர.
எனக்கு இல்லை, அவரோட
சார் தொடர்ந்து இந்த கொலையில நடைபெற்ற ஒரு நாளுக்குள்ளேயே எட்டு பேர் கைது, அதுக்கு பிறகு மூன்று பேர் கைதுன்னு தொடர்ச்சியா கைதை காவல்துறை காட்டும் பொழுதும் ஏன் இதை சிபிஐ விசாரணைக்குங்கிற ஒரு கேள்வியை ஆளும் தரப்பு கேட்கிறாங்க.
ஃபுல்லாக போட மாட்டீங்களா நீங்கள்? ஃபுல்லாக போட மாட்டீங்களா? கிடையாது.
அதான் இப்ப நான் இவ்வளவு சொன்னது அதெல்லாம் விளக்கமா சொல்லியிருக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்தது, இதுக்கு பிறகு தடுத்து நிறுத்துகின்ற சம்பவம், இது போன்ற சம்பவங்கள் வரக்கூடாது. அதுக்காக தான் முழுமையா வரணும்.
சார், அவங்க காவல்துறை தரப்புல இருந்தே சொல்லியிருக்காங்க சார், முறையான ஆதாரத்துடன்.
நன்றி நன்றி.
வந்துட்டாரா அவரு?